மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். திருமணம் நடத்த வேண்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு. ஒரு வரன் நன்றாக வருகிறது, எல்லா வகையிலும் பொருத்தமாக இருக்கிறது, அந்த குழந்தையும் நன்றாகத்தான் இருக்கிறது. முடித்துவிட வேண்டும் என்று இரண்டு பக்கத்திலுமே விரும்புகின்றார்கள். அடுத்து வயது, பையனுக்கோ பெண்ணுக்கோ இரட்டைப்படை வயது, அதாவது பதினெட்டு வயது இரட்டைப்படை, பத்தொன்பது ஒற்றைப்படை, இருபது இரட்டைப்படை, இருபத்தி ஒன்று ஒற்றைப்படை. இரண்டால் வகுக்கப்படாமல் இருக்க வேண்டும். இரட்டைப்படை வயது வேண்டாம். ஏன் வேண்டாம்? வேண்டாம் என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்படி சொல்வதற்கு காரணம் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியவில்லை, விட்டுவிடுங்கள். நாம் சற்று அறிவுபூர்வமாக பார்க்க வேண்டும். இருபது வயதில் எல்லோருடைய குணமும் நன்றாக இருக்காது, இருபத்தி ஓரு வயதில் தான் நன்றாக இருக்கும். இருபத்தி ரெண்டு வயதில் சற்று இப்படி கெட்ட புத்தி வரும், இருபத்தி மூன்று வயதில் அப்படி வராது என்றெல்லாம் ஒரு நிர்ணயம் இருந்தால் நம்பலாம். அல்லது நம்பிக்கைக்குரிய வேறு சில செயல்களை யாராவது காட்டினால் நம்பலாம். இந்த வயது இரட்டைப்படை ஒற்றைப்படை ஏதேனும் செய்யும் என்பதற்கு எந்த விதமான சான்றும் இல்லை. அப்படி இருக்க சாஸ்திரம் சொல்லாத ஒன்றை தேவையற்ற சில பெரியவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதற்காக ஏற்கக்கூடாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆய்வு, ஆராய்ச்சி என்ற ஒன்று இருக்கிறது அல்லவா? அனுபவமும் ஆராய்ச்சியும் சிறந்த ஆசான்கள், பொய் சொல்லாத உண்மையை மட்டுமே சொல்லுகின்ற ஆசான்கள். அந்த ஆசான்கள் என்ன சொல்லுகிறார்கள் பார்ப்போம். பல வருடங்களாக முன்பு ஜாதகம் பார்க்க வருவோரிடம் உங்களுக்கு எத்தனை வயதில் திருமணம் ஆனது ஒரு கேள்வி கேட்கப்படும். அது ஒற்றைப்படையா இரட்டைப்படையா வைத்துக் கொள்ள வேண்டியது. அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்ற ஒரு ஆய்வை பல வருஷங்களாக நான் பார்த்தேன். அதில் ஒற்றைப்படையோ இரட்டைப்படையோ சமமாகத்தான் இருக்கிறது. நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது, அவரவர் ஜாதகத்தை பொறுத்து. இரட்டைப்படை வயதில் திருமணம் செய்தால் நல்லது இல்லை என்று சொன்னால் பார்த்த ஜாதகத்தில் நூற்றுக்கு குறைந்தபட்சம் ஒரு எழுபது நபர்களாவது கஷ்டப்பட்டிருக்க வேண்டும். அப்போதுதானே அது உண்மையாக இருக்குமா என்ற சந்தேகம் வரும். அப்படி இல்லை. ஒற்றைப்படை வயதில் கல்யாணம் செய்தவர்களால் நன்றாக இருக்கின்றார்களா என்றால் அதுவும் இல்லை. அங்கும் கஷ்டமும் இருக்கிறது, நல்லதும் இருக்கிறது. இந்த வயதில் இந்த வயது காரணமாக நல்லது கெட்டது என்று காட்டவில்லை. சரி, ஜோதிட சாஸ்திரத்தில் இதை பற்றி ஏதேனும் சொல்லி இருக்கிறதா என்று சொன்னால் நான் படித்த வரைக்கும் அப்படி இல்லை. எனவே இடைச்செருகல் என்று சொல்லுகின்றோமே, அதுபோல் இடையில் சாஸ்திரத்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு சில நபர்களால் புகுத்தப்பட்ட விஷயம் இது. ஆகவே ஒற்றைப்படை இரட்டைப்படை இவைகளை பார்க்க வேண்டாம். எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்லை. சாஸ்திரம் குறிப்பிட்டு சொல்லுகிறது, களத்திர ஸ்தானாதிபதி நவாம்சத்தில் எங்கே இருக்கிறானோ அந்த இடத்திற்கு குரு வர வேண்டும், அல்லது திரிகோணத்தில் குரு இருக்க வேண்டும். வயதை சொல்லவில்லை. அதுதான் நமக்கு சான்றாக இருக்க வேண்டும், இருக்க முடியும். எனவே இந்த குழப்பம் இனி உங்களுக்கு வேண்டாம். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, முறைப்படி ஒரு காரியமாற்றி மனசாட்சிக்கு பயந்து எந்த ஒரு சிறு குறையுமில்லாமல் செயல்புரிந்து, அப்படி ஏதேனும் ஒரு குறை தென்பட்டால் அடுத்தவர் சொல்லாமலே தானே திருத்தி செயல்பட்டு நல்ல பெயரையும் புகழையும் பணத்தையும் பெறும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு லட்சிய பிடிப்போடு இன்று நீங்கள் இருக்கும் நாளாக காட்டுகிறது. இது நல்லது, இது தேவையானது, இதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சிறந்த முடிவோடு நீங்கள் பணியாற்றும் நாள் இந்த நாள். இந்த நாள் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். கடகராசி அன்பர்களே, ஒரு நூதன வழியை பயன்படுத்தி வந்துவிட்ட கஷ்டத்தை நீங்கள் போக்கும் நாளாக காட்டுகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, வீட்டிலுள்ள அனைவரும் உங்களை பாராட்டுகின்ற அளவுக்கு ஒரு நல்ல செயலை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் நீங்கள் புகழ் பெறும் நாள். கன்னிராசி அன்பர்களே, எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு செயலையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இதற்கு ஒரு ஆசான் உங்களுக்கு உதவி செய்வார். யார் அந்த ஆசான்? நீங்கள் ஏற்கனவே பெற்ற அனுபவம் அந்த ஆசான். துலாம் ராசி அன்பர்களே, இந்த செயலை செய்கிறோம், நல்ல பெயர் வரும், நாம் உயர்வோம் என்றெல்லாம் எண்ணி நீங்கள் ஒரு செயலை செய்ய எதிர்பார்த்தது போல் புகழ் கிடைக்காது. வேண்டுமென்றால் சற்றே குறை சொல்லலாம் உங்கள் மீது. விருச்சக ராசி அன்பர்களே, நயமாக பேசி நாகரீகமாக நடந்து நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு.
தனுசு ராசி அன்பர்களே, எதை அறிந்து கொண்டால், எதை கற்றுக்கொண்டால் நமக்கு என்றென்றும் நன்மை என்று நீங்கள் கருதினீர்களோ அதை இன்று கற்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்று சொன்னார்கள். இன்று நீங்கள் அளந்து போட்டது அத்தனையும் சேற்றில் போடுகின்றீர்கள். தேவையற்ற அனாவசியமான செலவுகளை மட்டுமே இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். மிகுந்த கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். யாருடைய யோசனையும் கேட்டு பெறாமல் சுயமாக சிந்தித்து செயல்பட்டு நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்லபடியாக இருப்பதற்காக செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை, வேலைகளை இன்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல அசிவாரத்தை நீங்கள் போடும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.